Chanakya மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Gladiator பார்ட் டூ படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Ridley Scott, cinematographer John Mathieson, music Harry Gregson Williams. இதில் நடிச்சிருக்கிறது Paul Mescal, Pedro Pascal, Denzel Washington, Connie Nielsen, Joseph Quinn மற்றும் பலர். இது வந்து என்ன, ஒரு ஒரு அடிமையாக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு gladiator ஆகி எப்படி பழி வாங்குறாருன்றது தான் வந்து ஜென்ரலாக வந்து இந்த கிளடியேட்டருங்கிற அந்த கான்செப்ட் வந்து. இதில் வந்து மேக்சிமஸ், அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து கூட மேக்சிமஸோட பையன் லூசியஸ், அவர் வந்து அவரோட ஒய்ஃப் வந்து கொல்லப்படுறாரு ரோம் ஜென்ரலால். ஸோ அதுக்கு வந்து பழி வாங்கணும் அப்படின்னு துடிக்கக்கூடியவர் அவர் வந்து ஒரு அடிமையாயிடுறாரு. அந்த அடிமையிலேருந்து gladiator ஆகி gladiator ஆகி எப்படி பழி வாங்குறோம், எப்படி அந்த ரோம் மக்களுக்கு அந்த அவங்களுடைய அந்த க்ளோரியை வந்து திரும்ப மீட்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து கதை. ஃபுல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்ஷன், நிறைய ரியலான விஷுவல்ஸு, நிறைய வந்து நல்ல ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ். இதுதான் வந்து ஃபுல்லாக வந்து படம் ஃபுல்லாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். Gladiator ஒன்னில் என்ன பண்ணீங்களோ அதை வந்து அழகாக வந்து இந்த படத்துக்கு என்ன இதுவோ அதை வந்து அழகாக மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக விஷுவல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம நோட்டீஸ் பண்ண வைக்கிறது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர். படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு டெம்ப்ளேட் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரியான ஒரு ஒரு அந்த பெயின் அந்த பெயின் அந்த ரேஜ், அந்த வெறி, அந்த கோவம், அதெல்லாம் வந்து அந்த மியூசிக்கில் அழகாக காமிச்சிட்டே வருவாங்க. அதே மாதிரி டென்சல் வாஷிங்டனாக இருக்கட்டும், இல்லை வந்து பாஸ்கலாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து அந்தந்த ரோலை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டென்சல் வாஷிங்டனுக்குன்னு அவருக்குன்னு ஒரு ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டாலேருந்து எப்படி வந்து அவர் வந்து மற்றவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பிரதர்ஸ் இருப்பாங்க, அவங்கள எப்படி நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணி நம்ம எப்படியாவது இந்த ரோமை வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணிடலாமா அப்படின்ற இருக்கிற இடத்துல இவர் வந்து உள்ளே பூந்து அதை வந்து ஒரு அழகாக வா வாரியர் மாதிரி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி வந்து கடைசியாக வந்து எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த க்ளோரியை மீட்டு கொடுக்க போகிறோம், நம்மளோட அந்த அந்த ப அந்த அந்த வெறியை வந்து எப்படி வந்து தணிச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் வந்து படம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப அழகான விஷுவல்ஸ், ஃபைட் ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷன் சீக்வன்ஸாக சீக்வன்ஸாக இருக்கட்டும், அண்ட் அந்த கிராண்டியர், அந்த ரோம் வந்து அந்த ஒரு பீரியடில் ஏன்ஷியண்ட்டாக எப்படி இருந்ததுங்கிறத வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் நிறைய அகாடமி அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தது. இதுலேயும் வந்து வாங்க வாங்கினா ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும் அண்ட் விஷுவல்ஸ், ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே வந்து டிக் வாங்கும். குறிப்பாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், அதாவது டென்சல் வாஷிங்டன் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம், ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக வந்து பண்ணியிருக்காரு. அது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாண்ட் அவுட்டாக தெரியும். அண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்கிறவங்களும் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பேசிக்காக இது நான் acting, visual effects, stunt and music, இது வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்கும். அவார்டு வாங்கினாலும் ஆச்சரியப்படுத்துக்கல அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் வந்து ட்ராமா மாதிரி ட்ராகியாக போகும். அது மட்டும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து இன்னும் வந்து ரொம்ப பேசிகிட்டே இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணும். அந்த இடம் வந்து கண்டிப்பாக அது பட கட கதையை நகர்த்துறதுக்கு தான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் ஒரு சிலருக்கு அதை வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு ஏன்ஷியன்ட் ரோமை பற்றியான ஒரு படம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.